என்னுடைய பெயர் ஆர்த்தி. இப்பொழுது எனக்கு வயது பதினெட்டு ஆகிறது. என்னுடைய அப்பா பல வருடங்களாக வெளிநாட்டில் பணிபுரிகிறார். நான் வீட்டிற்கு ஒரே பிள்ளை. வீட்டில் பணத்திற்கு எந்த குறைவும் இல்லை. அப்பாவும் அம்மாவும் என் மேல் அதிக பாசமாக இருந்தனர். நானும் வீட்டிற்கு செல்ல பிள்ளையாக வளர்ந்தேன். சிறுவயது முதலே படிப்பை விட விளையாட்டிலேயே ஆர்வம் அதிகமாக இருந்தது. பள்ளியிலும் சரி, எங்கள் தெருவிலும் சரி, விளையாட்டு போட்டி என்றால் முதல் ஆளாக நான் அங்கு இருப்பேன். எங்கள் தெருவில் பெண் பிள்ளைகள் அதிகம் இல்லாததால் ஆண் பிள்ளைகளுடன் சேர்ந்து விளையாடி கொண்டிருப்பேன். சிறுவயது முதலேயே அனைவரும் நல்ல நண்பர்களாக இருந்தனர். அதில் ஒருவன் சந்தீப். அவனை எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்தே தெரியும். எங்கள் வீட்டின் அருகில்தான் அவனது வீடும். அவனது அப்பா சொந்தமாக துணி வியாபாரம் செய்து வருகிறார். எங்களது வீட்டிற்கும் அடிக்கடி வந்து போவான். ஆண் பிள்ளை இல்லாததால் எங்கள் குடும்பத்திற்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் செய்து கொடுப்பான். என்னையும் வெளியில் அழைத்து செல்லும் பொழுது பாதுகாப்பாக அழைத்துச் செல்வான். சில நேரம் பள்ளிகளில் விளையாட்டு போட்டி காரணமாக வெளியூர் சென்றால் அவன்தான் என்னை அழைத்துச் செல்வான். எனது அம்மாவிற்கும் அவன் மேல் என்னை போலவே பாசம் அதிகமாகவே இருந்தது. அவன் எனக்கு ஒரு நல்ல நண்பனாக இருந்தான். அவனுக்கு ஒரு தங்கையும் உள்ளாள். இப்படியே படிப்பும் விளையாட்டுமாக சேர்ந்து பதினாறு வயதை அடைந்து விட்டேன். நானும் பெரியவளாகி விட்டேன். அதன் பிறகு அம்மா என்னை கண்டிக்க ஆரம்பித்தார். இவ்வளவு நாள் நீ சிறு பிள்ளையாக இருந்தாய், அதனால் எதுவும் இல்லை. இப்பொழுது நீ வயதுக்கு வந்த பெண்ணாகிவிட்டாய், வெளியில் சென்று விளையாடுவதை நிறுத்திக்கொள் என அடிக்கடி கூற ஆரம்பித்தார். சில சமயம் அம்மாவிற்கு தெரியாமல் நான் தெருவில் உள்ளவர்களுடன் விளையாடச் செல்வதுண்டு. அவர்களைப் போலவே பேண்ட் சட்டை மற்றும் டி சர்ட்டுகளை போடுவதையே அதிகமாக விரும்பினேன். இது எனக்கு சௌரியமாக இருந்தது. அம்மாவும் நான் விளையாடச் சென்றதை கண்டுபிடித்து கோபப்படுவார். ஆனால் அந்த கோபம் சில நிமிடங்கள் கூட இருக்காது. அதன் பிறகு எப்பொழுதும் போல என் மேல் பாசமழையை பொழிய ஆரம்பித்து விடுவார் அம்மா. நானும் அம்மா சொல்வதை கேட்க ஆரம்பித்தேன். இப்பொழுது எல்லாம் அதிகமாக வெளியில் சென்று விளையாடுவதில்லை. எனது அம்மாவும் என்னை அடிக்கடி கிண்டல் செய்வார். பார், உனது கை கால்கள் ஆண் பிள்ளைகளைப் போல முரட்டுத்தனமாக உள்ளது என்பார். இப்படியே இரண்டு வருடங்கள் கடந்து எனக்கு பதினெட்டு வயதாகியது. சொந்தங்களில் சிலர் என்னை பெண் கேட்டு வந்தனர். ஆனால் அனைத்தையும் எனது அம்மா மறுத்துவிட்டார். காரணம், தனது தோழியின் மகனுக்குத்தான் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதற்கு காரணத்தையும் அம்மா சொல்வார். உனக்கு சமைக்கவும் தெரியாது, அடுத்தவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் தெரியாது. நீ வேறு வீட்டிற்கு திருமணம் செய்து கொண்டு போனால் உன்னை அனைவரும் சேர்ந்து காயப்படுத்தி விடுவர். நானும் எந்த நேரமும் மகளுக்கு என்ன ஆனதோ என்று பதபதப்புடனேயே இருப்பேன். ஆனால் எனது தோழியின் வீட்டில் அப்படி அல்ல.
அவள் என்னை விடவும் முன்னை அதிகமாக பாசத்துடன் பார்த்து கொள்வாள். அவளது மகனும் மிகவும் நல்லவன். இன்னும் சில மாதங்களில் அவனுக்கு நல்ல வேலை கிடைத்ததும் திருமணம் செய்து வைத்து விடுவேன் என கூறுவார். எனது சிறுவயதில் அம்மாவின் தோழியையும் அவரது மகனையும் நான் இரண்டு மூன்று தடவை எங்களது வீட்டிற்கு வரும்பொழுது கண்டதுண்டு. அம்மா சொன்னது போலவே இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து அம்மாவின் தோழி எங்கள் வீட்டிற்கு என்னை பெண் கேட்டு வந்தார். அம்மாவிற்கு அதில் மகிழ்ச்சி. அம்மாவின் சந்தோஷம்தான் எனது சந்தோஷமும் என்று திருமணத்திற்கு நானும் சம்மதித்தேன். எனது மாமியாரின் வீடு நான்கு ஐந்து மணி நேர பயணத்திற்கு பிறகு இருந்தது. பிறகு அம்மா நினைத்தது போலவே இரண்டு மூன்று மாதங்களில் திருமணமும் சிறப்பாக நடைபெற்றது. திருமணத்திற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் எனது நண்பன் சந்தீப்பும் மற்றும் நண்பர்களும் பார்த்து கொண்டனர். எனது கணவரின் பெயர் ராகுல். திருமணம் முடிந்து எனது அம்மாவிற்கும் மற்ற நண்பர்களுக்கும் விடை கொடுத்துவிட்டு எனது கணவரின் வீட்டிற்கு புறப்பட்டேன். நானும் கணவரும் மற்றும் அவர்களது உறவினர்கள் அனைவரும் ஒரு பேருந்தில் பயணம் செய்தோம். போகும் வழியில் எனது கணவர் ராகுல் என்னை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டே வந்தார். எனக்கு அவரின் பார்வை புதிதாக இருந்தது. ஏனென்றால் அதை போல ஒரு பார்வையை இதுவரை யாரும் என்னை பார்த்ததில்லை. நானும் வெட்கத்தில் தலைகுனிந்தேன். பின்பு அவர்களது வீட்டிற்கு சென்றதும் அருகிலிருந்த ஒரு பெண்ணை அழைத்து வந்து எனது மாமியார் அவர் மூலம் மீண்டும் என்னை அலங்கரித்து கணவரின் அறைக்கு அனுப்பி வைத்தார். நானும் சென்று சிறிது நேரம் காத்திருந்தேன். அசதியின் காரணமாக அப்படியே உறங்கி போனேன். கண் விழித்து பார்க்கும் பொழுது நள்ளிரவாக இருந்தது. எதிரே சோபாவில் கணவர் ராகுல் உறங்கிக் கொண்டிருந்தார். நானும் வெட்கத்துடன் எழுந்து பாத்ரூம் செல்ல முற்பட்டேன். எனது சத்தத்தை கேட்டு அவரும் முழித்து கொண்டார். பின்பு நான் அவரிடம் என்னை எழுப்பி இருக்கலாமே என்று கேட்க அவரும் நான் உன்னை எழுப்பினேன், ஆனால் நீதான் என்னை உறங்க விடுங்கள் என்று பதிலளித்தாய் என்றார். அவர் கூறியதை கேட்டதும் மனதிற்குள் நினைத்து கொண்டேன். இதே பதிலை பலமுறை எனது அம்மாவிடமும் கூறியிருக்கின்றேன். பின்பு அவர் தனது அலமாரியை திறந்து அதிலிருந்து சில பரிசு பொருட்களை எடுத்து என்னிடம் கொடுத்தார். அதில் ஒரு அழகான மோதிரமும் இருந்தது. அதை எடுத்து எனது கையை பிடித்து விரல்களில் அணிவித்தார். பிறகு உனது கை மிகவும் கடினமாக உள்ளது என்றார். நானும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அது எனக்கே தெரியும். சிறுவயதிலிருந்து அதிகமாக விளையாடியதால் சாதாரணமான பெண்களின் கைகளை விட சற்று கூடுதலாகவே பலம் இருந்தது. பின்பு அதிலிருந்த ஒரு ஆடையை எடுத்து என்னிடம் கொடுத்து இதை உடுத்திக்கொள் என கொடுத்தார். எனக்கும் அன்று முழுவதும் புடவையில் இருந்ததால் ஒரு மாதிரியாகவே இருந்தது. இதற்கு முன் இவ்வளவு நேரம் புடவைகளை நான் அணிந்ததில்லை. எனது வீட்டில் எப்பொழுதுமே பேண்ட் மற்றும் டி-ஷர்ட்டில் தான் இருப்பேன்.
நானும் பாத்ரூமில் சென்று உடையை பார்க்க அது ஒரு மெல்லிய நைட்டியாக இருந்தது. அது சற்று கவர்ச்சியாகவும் இருந்தது. இதை போல உடை அணிந்து எனக்கு பழக்கமில்லை என்றாலும் அவருக்காக அணிந்து கொண்டேன். அவரும் சாதாரண உடைக்கு மாறியிருந்தார். பின்பு இருவரும் கட்டிலில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தோம். அவரின் கைகள் மெதுவாக என் தேகத்தை வருட ஆரம்பித்தது. நானும் மறுப்பேதும் சொல்லாமல் வெட்கத்தில் தலைகுனிந்து நின்றேன். பின்பு ஒரு குறிப்பிட்ட இடத்தை தொடும்பொழுது அவரின் முகம் மாறி என்னை விட்டு சற்று விலகி நின்றார். நானும் என்னவென்று கேட்க பதில் ஏதும் கூறவில்லை. எனக்கு சற்று களைப்பாக உள்ளது, நான் உறங்கப் போகிறேன், நீயும் போய் உறங்கு என்று கூறிவிட்டு உறங்கச் சென்று விட்டார். எனக்கு சற்று ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் முதலிரவில் ஆண்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று அம்மாவும் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களும் எனக்கு விவரமாக சொல்லி வைத்திருந்தனர். அப்படியிருந்தும் ஏன் இவர் விலகி போனார் என்று புரியவில்லை. நானும் சற்று நேரம் யோசித்து கொண்டே உறங்கி போனேன். மறுநாள் காலை எப்பொழுதும் போல் கணவர் வேலைக்கு சென்று விட்டார். வீட்டில் நானும் மாமியார் மட்டுமே இருந்தோம். மாமியாருக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருந்தேன். மாமியாரும் என்னுடன் அன்பாக பழகினார். அம்மா சொன்னது போலவே நன்றாகவும் கவனித்துக் கொண்டார். எனக்கு பிடித்தார் போல உடைகளை உடுத்திக் கொள்ள அனுமதியும் அளித்தார். நானும் எனக்கு பிடித்த பேண்ட் மற்றும் டிஷர்ட்டுகளையே அணிந்து கொண்டேன். இப்படியே சில நாட்கள் சென்றது. ஆனால் இதுவரை எனது கணவர் என்னுடன் ஒன்றாக உறங்கியது கிடையாது. அவர் தனியாகவே உறங்கிக் கொண்டிருந்தார். மாமியார் பார்க்கும் பொழுது மட்டும் கடமைக்காக ஏதோ பேசவும் செய்தார். ஆனால் தனிமையில் என்னுடன் பேசுவதையே நிறுத்திவிட்டார். நானாக சென்று பேசினால் கூட ஏதேதோ காரணங்கள் சொல்லி என்னை தவிர்க்க ஆரம்பித்தார். இது எனக்கு நன்றாக புரிந்தது. ஒரு கட்டத்தில் என்னால் இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் இரவு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதனால் என்னிடமிருந்து ஒதுங்கி செல்கிறீர்கள் என கேட்டேன். அவரும் சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு பேச ஆரம்பித்தார். பிரச்சனை என்னிடம் அல்ல, உன்னிடம்தான் உள்ளது. பெண்மைக்குரிய எதுவுமே உன்னிடம் இல்லை. உன் அருகில் வரும்பொழுது ஒரு ஆணின் பக்கத்தில் இருப்பது போலவே நான் உணர்கிறேன். அனைவரும் சேர்ந்து என்னை ஏமாற்றிவிட்டீர்கள். எனது திருமணத்தை பற்றியும் மனைவியை பற்றியும் நிறைய கனவுகள் கண்டிருந்தேன். ஆனால் உன்னை திருமணம் செய்து கொண்டதால் அந்த கனவுகள் அனைத்தும் கனவாய் போய்விட்டது என ஆதங்கத்துடன் கூறினார். அவர் கூறியது எனக்கு ஒன்றும் புரியாமல் அதிர்ச்சியுடன் அவரை பார்த்து நின்றேன். பிறகு அவரிடம், நான் பெண் இல்லாமல் வேறு யார், எதற்காக அப்படி சொல்கிறீர்கள் என்று சற்று கோபமாகவே கேட்டேன். ஏனெனில் அவர் என் பெண்மையை கேலி செய்வதாக நினைத்தேன். இதைவிட ஒரு பெண்ணுக்கு வேறு என்ன அவமானம் இருக்க முடியும்? கணவரும், என்றாவது உனது உருவத்தை கண்ணாடியில் பார்த்திருக்கின்றாயா என கேட்க, நானும் தினமும் தான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. நீங்கள் என்ன புதிதாக கண்டுபிடித்து விட்டீர்கள் என்றேன்.
கணவர் ஒரு நமட்டு சிரிப்புடன், எல்லோருக்குமே தான் தான் அழகு என்று நினைப்பார்கள். பெண்களிடம் இருக்க வேண்டிய சில அம்சங்கள் உன்னிடம் மிக குறைவாகவே உள்ளது. உனது உடல்வாகு ஒரு ஆணை போலவே உள்ளது. இதற்கு மேலும் சொல்லி உன்னை நான் கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. இதை இப்படியே விட்டுவிடு என கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். கணவர் என்ன சொல்ல வருகிறார் என்று எனக்கு ஓரளவு புரிந்தது. அவர் சென்றதும் அழுகை தாங்க முடியாமல் கதறி அழுது கொண்டிருந்தேன். குணங்களில் ஏதாவது தவறு இருந்தால் திருத்திக் கொள்ளலாம். கடவுள் படைத்த படைப்பில் எதை நான் திருத்த முடியும் என்று எனக்கு நானே நொந்து கொண்டேன். நானும் அவரின் மனதில் இடம் பிடிப்பதற்காக புடவைகளை மட்டுமே அணியத் தொடங்கினேன். அவர் வேலையை விட்டு வரும்பொழுது என்னை அலங்கரித்து அழகாக்கி கொண்டேன். அவருக்கு பிடித்தமான உணவு வகைகளை மாமியாருடன் சேர்ந்து செய்து வைத்தேன். அவருக்காக என்னையே நான் மாற்றிக்கொண்டேன். அவர் என்ன பேசியிருந்தாலும் அவர் என் கணவர். அவருக்காக என்னை மாற்றிக்கொள்வதில் தவறு இல்லை என்று நினைத்தேன். இப்படியே இரண்டு மாதங்கள் கடந்துவிட்டது. ஆனால் அவரின் மனநிலையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இப்பொழுதெல்லாம் அவர் வேலையை விட்டு தாமதமாகவே வீடு திரும்பினார். வந்ததும் எதுவும் பேசாமல் உணவு உண்டுவிட்டு அறைக்கு சென்று படுத்து விடுவார். அவரின் செய்கைகள் மாமியாருக்கு சற்று சந்தேகம் உண்டாக்கியது. என்னிடம் என்ன பிரச்சனை என்று கேட்க ஆரம்பித்தார். நானும் ஒன்றும் தெரியாதது போல ஒன்றுமில்லை, வேலை அதிகமாக இருக்கிறது என மழுப்பி வந்தேன். ஒரு நாள் நான் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நள்ளிரவு மாமியாரின் அறையிலிருந்து வேகமான பேச்சுக்குரல்கள் கேட்டன. நானும் குழம்பி போய் வெளி வந்து பார்க்க மாமியாரின் அறையில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. என்னவென்று புரியாமல் அவரின் அறைக்கு அருகே சென்ற பொழுது எனது கணவரும் மாமியாரும் பேசிக்கொண்டு இருப்பது தெரிந்தது. நானும் அறையின் கதவருகே நின்றிருந்தேன். அப்பொழுது என கணவர் மாமியாரிடம் எனக்கு வேறு திருமணம் செய்து வைக்க முடியுமா முடியாதா என கோபமாக கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார். இதை கேட்கும் பொழுது எனக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் வாயை பொத்திக் கொண்டு அழுது கொண்டே நின்றேன். எனது மாமியாரும் பதிலுக்கு, உனக்கு என்ன பைத்தியம் பிடித்திருக்கின்றதா? அவளுக்கு என்ன குறை? உனக்காக அவள் தன்னையே மாற்றிக்கொண்டாள். அவளைப் போல மனைவி கிடைப்பதற்கு நீதான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். சிறுபிள்ளைத்தனமாக யோசித்து விபரீதமான முடிவை எடுத்து விடாதே, அது உனது வாழ்க்கையை பாதித்துவிடும் என கூறினார். கணவரும் அவளை நான் பெண்ணாகவே பார்க்க முடியவில்லை. அனைத்தையும் உங்களிடம் சொல்லிக்கொண்டு இருக்க முடியாது. உங்களால் முடிந்தால் அவளிடம் பேசுங்கள். இல்லையேல் நானே பேசி அவளை சம்மதிக்க வைத்து விவாகரத்து கொடுத்து விடுகிறேன். பிறகு உங்களின் இஷ்டம் என்று வேகமாக கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தார். நான் நிற்பதையும் பார்த்து விட்டார். பிறகு தன் பார்வைகளை தாழ்த்தி கொண்டு தனது அறைக்கு சென்று படுத்து கொண்டார்.
நானும் அவரின் பின்னால் சென்றேன். எதற்காக இப்படி அடம்பிடிக்கின்றீர்கள்? மற்ற பெண்களைப் போலத்தான் நானும் உள்ளேன். என்னை திருமணத்திற்கு முன்பு பார்த்துவிட்டுத்தான் திருமணம் செய்தீர்கள். அப்படி இருந்தும் இப்பொழுது என்னை பிடிக்கவில்லை என்றால் என்ன அர்த்தம்? உங்கள் மனதில் வேறு யாரேனும் உள்ளார்களா என கேட்டேன். அதற்கு கணவர், உன்னை பார்க்கும் பொழுது நீ புடவையில் இருந்தாய், அதனால் என்னால் சரிவர கவனிக்க முடியவில்லை. நீ நினைப்பது போல எனக்கு வேறு யாருடனும் தொடர்பு இல்லை. ஆனால் உன்னையும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்கு காரணம் பெண்ணிற்கே உண்டான நளினம் உன்னிடம் இல்லை. இதற்கு மேலும் என்னை தொந்தரவு செய்யாதே, என்னிடமிருந்து நீ ஒதுங்கியே இரு என கூறிவிட்டு படுத்து விட்டார். இப்பொழுது எனக்கு என் மேல் கோபம் வரவில்லை, மாறாக கணவனின் மேல்தான் கோபம் வந்தது. காரணம், ஒரு பெண்ணின் அங்கங்களை வைத்து எப்படி ஒரு மனிதனால் அவளின் மனதை தீர்மானிக்க முடியும் என்று நினைத்தேன். எனது அம்மாவின் ஆசைகளும் எனது வாழ்க்கையும் வீணாகி விடுமோ என்று நினைக்கும் பொழுது என்னையும் அறியாமல் அழுகை வந்தது. மறுநாள் காலை எனது அறைக்கு வந்த மாமியார் என் அருகே அமர்ந்து பேச ஆரம்பித்தார். எனது கணவரும் வேலைக்கு சென்று இருந்தார். மாமியார் என்னிடம், நீ திருமணமானதிலிருந்து உனது வீட்டிற்கு செல்லவில்லை. நேற்று இரவு அவன் பேசியதை மனதில் வைத்துக் கொள்ளாதே. சில நாட்கள் நீ பிரிந்து இருந்தால் உன்னுடைய பிரிவு அவனது மனதை மாற்றும். நீயும் உனது அம்மா வீட்டிற்கு சென்று நிம்மதியாக இருந்து விட்டு வா என்றார். எனக்கும் அவர் கூறியது சரி எனப்பட்டது. நானும் சம்மதித்து அம்மாவின் வீட்டிற்கு வந்துவிட்டேன். திருமணமாகி ஆறு மாதங்களுக்கு பிறகு வீட்டிற்கு வந்ததால் அம்மாவும் என்னை பார்த்து மிகவும் சந்தோஷமடைந்தார். எனது மாமியார், உனது அம்மாவிடம் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டாம், தேவையில்லாமல் அவர்களுக்கு மன வருத்தம் உண்டாகும், எல்லாமே சரியாகிவிடும், நாமே சரி செய்து கொள்ளலாம் என சொல்லி அனுப்பியிருந்தார். நான் வந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் தெருவில் உள்ள அனைத்து நண்பர்களும் என்னை காண எனது வீட்டிற்கு வந்தனர். நானும் அவர்களுடன் பேசிக்கொண்டிருந்தேன். ஆனால் முன்பை போல அவர்களிடம் நெருக்கமாக நின்று பேசவில்லை. எனக்கு நானே ஒரு இடைவெளியை ஏற்படுத்தி கொண்டேன். எனது நண்பன் சந்தீப்பும் வந்திருந்தான். அவன் என்னிடம் எதுவும் பேசவில்லை. மாறாக என்னை கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தான். அனைவரும் சென்ற பிறகு என் அருகில் வந்த சந்தீப், உனது புகுந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான். அவன் அப்படி கேட்டதும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவனுக்கு எப்படி தெரிந்தது என்று. நானும் சமாளித்து கொண்டு, அப்படி ஒன்றும் இல்லையே, எதற்காக கேட்கிறாய் என்றேன். அவனோ, நான் உன்னை சிறு வயதிலிருந்தே பார்த்து வருகிறேன். அனைவரிடமும் சொல்வது போல என்னிடமும் பொய் சொல்ல முயற்சிக்காதே. என்ன பிரச்சனை என்று சொல், ஒரு கை பார்த்து விடலாம் என்றான் சிரித்தபடி.
நானும் அவனிடம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு வேறு வேலை இருந்தால் போய் பார் என அவனை அனுப்பி வைத்தேன். சந்தீப்பின் தங்கையும் எனக்கு நெருங்கிய தோழிதான். அவளை காண்பதற்காக மறுநாள் அவனது வீட்டிற்கு சென்றேன். சந்தீப்பும் அவரது அப்பாவும் வியாபார விஷயமாக வெளியில் சென்று விட்டனர். வீட்டில் அவரது தங்கை மட்டுமே இருந்தாள். அவளுக்கு திருமணமாகி சில நாட்களாக அம்மா வீட்டிற்கு வந்திருந்தாள். அவளிடம் நலம் விசாரித்து விட்டு சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். எனக்கும் என் மனதில் உள்ள கஷ்டத்தை அவளிடம் சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. நானும் அவளிடம் அனைத்து விஷயங்களையும் கூறி அழுதேன். என் மேல் பரிதாபப்பட்ட அவளும் எனக்கு ஆறுதல் கூறி அனைத்து விஷயங்களையும் கேட்டுக்கொண்டாள். பின்பு தனக்கு தெரிந்த ஒரு பெண் மருத்துவரிடம் சென்று பார்த்தால் இதற்கான தீர்வு கிடைக்கும் என்று கூறினாள். எனக்கும் அவள் கூறியது சற்று மன நிம்மதி அளித்தது. அவள் சொன்னது போலவே நானும் சந்தீப்பின் தங்கையும் பெண் மருத்துவரை பார்க்கச் சென்றோம். அவரும் விசாரித்துவிட்டு சில உறுப்புகள் எடுப்பாக வளருவதற்கான மாத்திரைகளை கொடுத்து அனுப்பினார். அனைத்தையும் முடித்துவிட்டு வீட்டிற்கு வர அங்கே அம்மா எனது மாமியாருடன் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தார். அவரிடம் தொலைபேசியை வாங்கி கொண்டு தனியாக சென்று பேச ஆரம்பித்தேன். மாமியார் என்னிடம், நீ எதற்கும் கவலைப்படாதே, நான் அனைத்து புத்திமதிகளையும் எனது மகனுக்கு கூறி வருகிறேன், எல்லாம் சரியாகிவிடும் என எனக்கு ஆறுதல் கூறினார். நானும் சரி என்று கூறினேன். எனது மாமியார் என் விஷயத்தில் எனக்கு ஆதரவாகவே செயல்பட்டார். நானும் பெண் மருத்துவர் கொடுத்த மாத்திரைகளை சாப்பிட்டு வந்தேன். உடலில் சிறு மாற்றங்கள் நிகழ்வதையும் உணர்ந்தேன். மறுநாள் எனது கணவர் எனது தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். நானும் நமது ஞாபகம் வந்துவிட்டது போல என நினைத்து சந்தோஷமாக தொலைபேசியை எடுத்து பேச ஆரம்பித்தேன். என்னிடம் பேசிய கணவர் கோபப்பட ஆரம்பித்தார். உன்னால் எனது அம்மாவிற்கும் எனக்கும் அடிக்கடி சண்டை வருகிறது. நீ எப்படி எனது அம்மாவை மயக்கினாய் என்று தெரியவில்லை. முன்பெல்லாம் உன்னுடன் வாழ வேண்டும் என்று சிறிதாக ஆசை இருந்தது. ஆனால் இப்பொழுது அது முழுமையாக போய்விட்டது. உனக்கு பதினைந்து நாட்கள் அவகாசம் தருகிறேன். உன்னால் நான் நினைத்தது போல உடல்வாகுடன் வந்தால் வாழலாம், இல்லையேல் உன்னை விவாகரத்து செய்து விடுவேன். இந்த பதினைந்து நாட்களும் எனது அம்மாவிற்காகத்தான் என்று கூறிவிட்டு தொலைபேசியை வைத்து விட்டார். எனக்கு அவர் கூறியதை கேட்டதும் என்ன சொல்வதென்று தெரியவில்லை. நானும் விரக்தியுடன் அமர்ந்திருந்தேன். எதிரே அந்த பெண் மருத்துவர் கொடுத்த மாத்திரைகள் கண்ணில் பட, இதை அதிகமாக உட்கொண்டால் சீக்கிரம் பயன் அளிக்குமே என்று முட்டாள்தனமாக யோசித்து ஒரு மாத்திரைக்கு பதிலாக இரண்டு மாத்திரைகளை சாப்பிட்டேன். சாப்பிட்ட சிறிது நேரத்திலேயே வாந்தியும் மயக்கமும் வந்து கீழே சரிந்து விட்டேன். எனது அறைக்கு வந்து எனது அம்மா பார்க்க பதறிப்போனார். உடனடியாக சந்தீப்பை அழைத்து அவனின் உதவியோடு மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்றார். அங்கு அனைத்து விவரங்களையும் கேட்டுவிட்டு பின் சிகிச்சை அளிக்க ஆரம்பித்தனர். எனது உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று தெரிய வந்தது.
அதில் ஒரு மருத்துவர் எதற்காக இந்த மாத்திரைகளை சாப்பிட்டாய் என விசாரிக்க ஆரம்பித்தார். நானும் அவரிடம் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவரும் என்னிடம், இது தடை செய்யப்பட்ட மற்றும் அதிக பக்க விளைவுகளை தரக்கூடிய மாத்திரைகள். இதை நீ தொடர்ந்து சாப்பிட்டு இருந்தால் உனது சிறுநீரகங்கள் செயலிழந்திருக்கும். உன்னை கடவுள்தான் காப்பாற்றினார். நீ சொல்வது போல எல்லோருக்கும் ஒரே மாதிரியான உடல்வாகு அமைந்து விடாது. சிலருக்கு சில மாறுதல்கள் இருக்கத்தான் செய்யும். அதற்காக பெண் இல்லை என்று ஆகிவிடாது. நீயும் உனது கணவரும் கணவன் மனைவி உறவில் முழுமையாக இருந்திருந்தால் போக போக இது சரியாகிவிடும். இல்லையில் சில உணவு பழக்க வழக்கங்களையும் உடற்பயிற்சிகளையும் மேற்கொண்டால் தானாகவே சரியாகிவிடும். அதை விட்டுவிட்டு இதை போல குறுக்கு வழியில் பயனடைய நினைத்தால் உனது உயிருக்குத்தான் ஆபத்தை விளைவிக்கும். இனிமேல் இதை போல செய்யாதே என புத்திமதி கூறிவிட்டு சென்றார். அவர் கூறும் பொழுது அருகில் எனது அம்மாவும் ஒன்றும் புரியாமல் கேட்டுக்கொண்டிருந்தார். பிறகு இரண்டு மூன்று தினங்களில் வீட்டிற்கு வந்துவிட்டோம். பின்பு அம்மாவிடமும் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அம்மாவும் அதிர்ச்சி அடைந்து இவ்வளவு நடந்துள்ளது, எதற்காக என்னிடம் சொல்லவில்லை என்று கோபித்துக் கொண்டார். பின்பு எனது மாமியாருக்கு விஷயத்தை சொல்ல அவரும் எனது வீட்டிற்கு வந்துவிட்டார். பிறகு அவர் என்னிடம், எனது மகன் உன்னிடம் நடந்து கொண்டது தவறுதான். இப்பொழுது அவன் முழுமையாக உன்னுடன் வாழப்போவதில்லை என்று உறுதியாக இருக்கின்றான். சொல்லப்போனால் உனது வாழ்க்கையை நான் தான் கெடுத்து விட்டேன். எனது மகன் உன்னை திருமணம் செய்வதற்கு முன்பே ஒரு திருமணமான பெண்ணுடன் தொடர்பில் இருந்தான். அதை மறைத்து அவனை கட்டாயப்படுத்தி நான் தான் உனக்கு திருமணம் செய்து வைத்தேன். நீ என்னை மன்னித்து விடு. உனக்கு அவன் ஏற்றவன் அல்ல. அவனை மறந்துவிட்டு வேறு யாரையாவது திருமணம் செய்து கொள் என்று கூறிவிட்டு சென்றார். இது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சொன்னது போலவே இரண்டு மூன்று நாட்களிலேயே விவாகரத்து பத்திரமும் அனுப்பி வைத்தார் கணவர். நானும் இதை போல மனிதனுடன் வாழ்வதை விட வீட்டிலேயே இருந்து விடலாம் என்று முடிவு எடுத்து விவாகரத்தும் கொடுத்து விட்டேன். மூன்று மாதங்கள் இப்படியே சென்றது. எனது இந்த நிலைமையை நினைத்து அப்பாவும் அம்மாவும் தான் கலங்கி தவித்தனர். நானும் மெல்ல மெல்ல கணவனை மறக்க ஆரம்பித்தேன். அவர் மேல் காதல் இருந்தது உண்மைதான். ஆனால் எப்படியும் அவரை மறந்துவிட வேண்டும் என்று முடிவு செய்து விட்டேன். ஒரு நாள் எனது நண்பன் சந்தீப் மற்றும் அவரது அப்பா அம்மா அனைவரும் எனது வீட்டிற்கு வந்து என்னை பெண் கேட்டனர். இது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இதுவரை சந்தீப்பை பற்றி நான் அப்படி ஏதும் நினைக்கவில்லை. நானும் அவர்களிடம் புரிய வைத்து எனக்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லை என்று கூறி அனுப்பி வைத்து விட்டேன்.
பிறகு இரண்டு நாள் கழித்து சந்தீப் என்னை சந்திக்க விரும்புவதாக கூறினான். நானும் முதலில் வேண்டாம் என்று மறுத்துவிட்டேன். பின்பு கட்டாயமாக வீட்டிற்கு வந்து என்னுடன் பேச ஆரம்பித்தான். சந்தீப் என்னிடம், நான் ஒன்றும் உன்மேல் பரிதாபப்பட்டு உன்னை திருமணம் செய்து கொள்ள நினைக்கவில்லை. உன்னை சிறுவயதிலிருந்தே எனக்கு பிடிக்கும். உனக்கு திருமண பேச்சு ஆரம்பிக்கும் பொழுதே எனது அப்பாவிடமும் அம்மாவிடமும் உன்னை பற்றி சொல்லி வைத்தேன். ஆனால் உனது அம்மாதான் தனது தோழியின் மகனுக்குத்தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவாக இருந்தார். அதனால் நாங்களும் அமைதியாகிவிட்டோம். இது கடவுள் எனக்கு கொடுத்த இரண்டாவது வாய்ப்பு. இதை நான் கண்டிப்பாக தவறவிட மாட்டேன். நீ உனக்காக அல்லாமல் உனது அப்பாவையும் அம்மாவையும் பற்றி யோசித்த பார். இந்த வயதான காலத்தில் எதற்காக அவர்களுக்கு சிரமத்தை தருகிறாய்? எனக்கு உன்னை சிறு வயதிலிருந்தே தெரியும். உன்னை விட எனக்கு வேறு ஒரு பெண்ணை நினைத்து கூட பார்க்க முடியாது. உனது முதல் கணவனை பற்றி நீ நினைத்து கொண்டே உனது வாழ்க்கையை சீரழிக்கப் போகின்றாயா? அவன் உன்னை மறந்து வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போகின்றான். ஆனால் நீ மட்டும் ஏன் இவ்வளவு பிடிவாதமாக உள்ளாய் என்று தெரியவில்லை. நமது திருமணம் நடைபெற வேண்டும் என்றுதான் அனைவரும் விரும்புகின்றனர். அதன் பிறகு முடிவு உன் கையில். இன்னும் இரண்டு நாள் அவகாசம் தருகிறேன். யோசித்து ஒரு நல்ல முடிவாக சொல் என்று கூறிவிட்டு சென்றான். சந்தீப் கூறியது அனைத்தும் சரியாகவே பட்டது. ஆனால் நண்பனாக பார்த்துவிட்டு கணவனாக ஏற்றுக்கொள்வதுதான் எனக்கு சிரமமாக இருந்தது. அம்மாவும் மற்றவர்களும் என்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டனர். நானும் எனக்காக இல்லாவிட்டாலும் அம்மா அப்பாவிற்காக சம்மதம் தெரிவித்தேன். அனைவரும் மகிழ்ந்து இரண்டு மூன்று நாட்களிலேயே திருமணமும் எளிமையாக நடைபெற்றது. முதலிரவு அறையில் சந்தீப்பும் என்னை நெருங்கி வர, எங்கே முதல் கணவன் கூறியது போல இவனும் கூறிவிடுவானோ என்று பயந்து போய் நின்றிருந்தேன். ஆனால் அவனே பேச ஆரம்பித்தான். ஆர்த்தி, நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ நினைப்பது போல அவ்வளவு மோசமான ஆள் நான் இல்லை. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். மருத்துவர் கூறும் பொழுது அருகில் நானும் தான் இருந்தேன். இது எல்லாம் எனக்கு ஒரு குறையே இல்லை. உன்னுடைய காதல் மட்டுமே போதுமானது. நீ தேவையில்லாமல் மனதை குழப்பிக் கொள்ளாதே என்றான். எனக்கு அவன் கூறியது ஆச்சரியமாக இருந்தது. நாம் மனதில் நினைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இவனால் தெரிந்து கொள்ள முடிகிறது என்று. அனைத்தும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. சில மாதங்களிலேயே நானும் தாய்மை அடைந்தேன். எங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. இப்பொழுது நான் மிகவும் சந்தோஷமாக எனது கணவன் சந்தீப்புடன் வாழ்க்கையை நடத்தி வருகிறேன்.